ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகத்திற்கு வாலி நண்பர் என்று தெரியும். அவர் சொல்கிறார், பாய்ஸ் கம்பெனியில் முதன் முதலில் நடிக்க ஆரம்பித்த மக்கள் திலகம் அதற்கு பிறகு நிறைய படங்களில் நடித்தார். அவருக்கு பிடித்த பாடல் ஒன்று அரச கட்டளை, புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுவும் அவர் எழுதியது தான், வாலி அவர்கள் எழுதியது தான். அதற்கடுத்து தெய்வத்தாயில் ஒரு பாட்டு, சரோஜா தேவியை பாடும்போது பருவம் வந்த
நாள் முதல் என் பார்வையை ஓடவிட்டேன்.
என்ற பாடல், அது சிறந்த கவிதை என்று சொல்லுவார் மக்கள் திலகம், பாராட்டுவாராம். கடைசியாக இதயக்கனி படத்தில் இதழே இதழே தேன் வேண்டும் அந்த பாடலும் கவிஞர் வாலி எழுதிய பாடல் தான், மிகவும் பிடித்ததாம். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்தது மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள் பாடலை எழுதியவர் யார்?